பொதுமக்கள்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான கேள்வி, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. எப்படின்னா, ஒதுக்கப்பட்ட அதாவது இடங்கள்னு சொல்லுவாங்க, நகர் ஊரமைப்பு இயக்ககத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவில் ஒதுக்கப்பட்ட இடங்கள் சில ரிசர்வேஷன் சொல்லுவாங்க. அந்த ரிசர்வேஷனு அது ஒரு பெரிய லேஅவுட்டு, ஒரு பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர், இருபது ஏக்கர் அந்த மாதிரியான ஒரு இடத்த நீங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வாங்கும்போது அதுக்குன்னு சொல்லி சில ரிசர்வேஷன்ஸ் இருக்குது, ஒதுக்கப்பட்ட இடங்கள் இருக்குது. மருந்தகம், சமுதாய கூடம், இல்லைன்னா வந்து நடுநிலை பள்ளி, கல்யாண மண்டபம், அந்த மாதிரி நிறையா வந்து ஒதுக்கப்பட்ட இடங்கள்னு வருது. அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களெல்லாம் ஒதுக்கித்தான் மனைப்பிரிவு ஒப்புதலை வந்து நகர் ஊரமைப்பு இயக்ககம் வந்து அனுமதி கொடுத்துருக்கோம். இந்த ஒதுக்கப்பட்ட இடங்கள்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே விற்பனைக்குரியது, சேலபிள். அந்த சேலபிளை ஒரு அந்த மனைப்பிரிவு ஓனர் வந்து அந்த மனைப்பிரிவு வச்சுருக்கிற அந்த ஓனர் வந்து அதை சேலபிள் வித்துடுறாரு, ஒருத்தருக்கு வித்துடுறாரு அப்படின்னா அவர் அதை வாங்கி அஞ்சு வருஷ பீரியடுக்குள்ளே, இப்போ ஒரு மருந்தகத்தை வச்சு பேசுவோமே, ஒதுக்கப்பட்ட இடத்துல மருந்தகன் இருக்குது, அந்த மருந்தகத்தை அஞ்சு வருஷத்துக்குள்ளே அவர் வந்து அந்த இடத்துல கட்டலைன்னா அந்த மருந்தகம் லேப்ஸ். எப்படின்னா, நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த மருந்தகம் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் ரெசிடென்ஷியல் யூஸ், குடியிருப்பு மனையாக நீங்கள் மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து இயக்குனரின் சுற்றறிக்கையை வந்து ரொம்ப தெளிவாக அதில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. நாற்பத்தி மூணு அறுபத்தேழு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசிபி டூ அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கை மூலயமா இதில் ரொம்ப தெளிவாக அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒதுக்கப்பட்ட இடங்கள் அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே அங்கே உருவாகலைன்னா அதை நீங்கள் வந்து உங்களோட யூசேஜ் குடியிருப்பு மனையாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு தெளிவாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவில் இந்த மாதிரி வந்து ஒதுக்கப்பட்ட இடங்கள் வந்து நாங்கள் மாற்ற முடியல, நாங்கள் வந்து அலையிறோம், எங்களால் வந்து எதுவும் செய்ய முடியல, அப்போ நாங்கள் இங்கே மருந்தகம் தான் கட்டணுமா இல்லை கம்யூனிட்டி ஹால் தான் கட்டணுமா அப்படின்லாம் கணக்கு இல்லை. ஆனால் அதே சுற்றறிக்கையில் தெளிவாக வந்து ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எப்படின்னா, அந்த மனைப்பிரிவு அமைந்துள்ள இரண்டு அல்லது மூணு கிலோமீட்டர் சுற்றளவுள்ள அந்த மருந்தகம் இருக்கணும், டிஸ்பென்சரி இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கணும், ஒரு கம்யூனிட்டி ஹால், ஒரு சமுதாய கூடம் இருக்குன்னா அந்த சமுதாய கூடம் ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் அது அமைஞ்சிருக்கணும். அதை வந்து ஒரு டோப்போ கீ பிளான் சைட் பிளானில் நீங்கள் வரைபடம் தயாரிக்கும் போது அது தெளிவாக குறிப்பிட்டு நீங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா அந்த யூசேஜை, அந்த உபயோகத்தை நீங்கள் தாராளமாக மாற்றி உங்களுக்கு தேவையான அனுமதியை நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.